SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, பாராட்ட நினைத்தால் உடனே செய்யுங்க. ஒரு நாள் ஒரு ஆசிரியர் வழக்கமான பாடம் நடத்துவதை விட ஒரு வினோதமான காரியம் ஒன்றத்தை செஞ்சார். மாணவர்கள் ஒவ்வொருவரிடத்திலையும் அந்த வகுப்பில் இருக்கும் மற்ற மாணவர்களது பெயர்களை சொல்லி அந்த மாணவனை பற்றிய சிறந்த விஷயங்களை நினைவு கூறி ஒரு தாளில் எழுதுங்க அப்படின்னு சொன்னார். எதிர்பாராத இந்த அறிவிப்பால சற்றும் தயங்கிய மாணவர்கள் பிறகு சமாளித்து மற்ற மாணவர்களுடைய தனக்கு இருந்த நட்பு, அவர்களுடன் பேசி பழகி விளையாடிய அனுபவம் போன்றவற்றை நினைவு கூர்ந்து மற்றவர்களிடம் இருப்பதாக தான் நினைக்கும் நல்ல குணங்களை குறிப்பிட்டு ஒரு தாளில் எழுதி ஆசிரியர்கிட்டையும் கொடுத்தாங்க. வார விடுமுறையின் போது ஆசிரியர் ஒவ்வொரு மாணவர் பெயர்லையும் தயார் செய்யப்பட்ட தாள்களை மாணவர்கள் ஒவ்வொரு இடத்துலையுமே கொடுத்தாரு. அதை படித்த மாணவர்கள், எங்ககிட்ட இவ்வளவு நற்குணங்கள் இருக்கிறதா, சாதாரணமானது என்று நினைக்கும் மற்ற விஷயங்கள் பலவற்றை மற்றவர்கள் இவ்வளவு உயர்வாக எண்ணுகிறாங்களா, என் தோழர்கள் என் மீது இவ்வளவு மதிப்பு வச்சிருக்காங்களா என்று ஆச்சரியப்பட்டு மிகுந்த பெருமிதத்துடன் காணப்பட்டாங்க. பெருமையாக இருப்பதாகவும் அவங்க ஆசிரியர்கிட்ட தெரிவிச்சாங்க. அவர்களுக்கு படிப்பு முடிந்ததும் வெவ்வேறு திசைகள்ல வெவ்வேறு பணிகள்ல அமர்ந்தாங்க. ஒரு நாள் அந்த வகுப்புல படித்த மாணவன் இராணுவத்துல நடந்த போர் ஒண்ணுத்துல கொல்லப்பட்டான். அவனது இறுதிச் சடங்குல கலந்து கொள்ள அவன் வகுப்பு நண்பர்கள் பலரும் ஆசிரியரும் அங்க வந்திருந்தாங்க. அஞ்சலி செலுத்திவிட்டு நகர்ந்த ஆசிரியர்கிட்ட ஒரு இராணுவ வீரன் வந்து நின்னான். சார், நான் இந்த இராணுவ வீரனோட தோழன். உங்களை பற்றி என்கிட்ட பலமுறை இவன் பேசியிருக்கான். எங்களுக்கு பெருமை தேடித்தந்த இவனது உடைமைகள்ல இருந்து கிடைத்த ஒரு பொருளை உங்களுக்கு காட்ட விரும்புறேன் என்று கூறி கைப்பையில் இருந்து ஒண்ணுத்த கசங்கிய தாள் ஒண்ணுத்தை எடுத்து அந்த ஆசிரியர்கிட்ட காட்டினான். பலமுறை படித்து மடிந்து ஆங்காங்கே கிழிந்து ஒட்டப்பட்டிருந்த அவற்றை பார்த்ததும் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வகுப்பறையில தோழர்கள் குறிப்பிட்டிருந்த அவனது நல்ல குணங்கள் பற்றிய பேப்பர் தான் அது அப்படிங்கிறத அவர் புரிந்து கொண்டார். அந்த ஆசிரியரோட கண்கள்ல கண்ணீர் தரை புரண்டு ஓட ஆரம்பிச்சது. அவன் வகுப்பு தோழர்கள் அனைவருமே அந்த ஆசிரியரை சூழ்ந்து கொண்டாங்க. தாங்களும் அந்த கடிதங்களை பத்திரமாக பாதுகாத்து வைத்திருப்பதாக, அடிக்கடி அதை எடுத்து படித்து பேரானந்தம் அடைவதாகவும் அவங்க சொன்னாங்க. பாராட்டுக்கள் ஒருவர் மீது ஒருவர் கொண்டிருந்த மதிப்பை வெளிப்படுத்தி நட்பை ஆழமாக்கி அதை என்றென்றும் நிலைத்து நிற்கச் செய்யும். இது போன்ற சிறு செயல்கள் பெரிய காரியங்களுக்கு வித்திடுகின்றன என்பதை அன்று ஆசிரியர்களும் மாணவர்களும் தெளிவாக உணர்ந்து கொண்டாங்க. ஆகையால பாராட்ட நேரம் காலம்லாம் பார்க்காம மனதில் நினைக்கும் போதே செம்மையான உறவு வளர பாராட்டுங்க, சீராட்டுங்க. அது உங்களுடைய உறவுகளை இன்னும் பலப்படுத்தும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.